ஆளுநர் காலம் தாழ்த்துவது கட்சியை பிளவுபடுத்தும் நடவடிக்கையாக கருதுகிறேன் என கூவத்தூரில் இருந்து போயஸ் கார்டன் திரும்பிய அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே.சசிகலா தெரிவித்துள்ளார். மேலும் நாளை முதல் வேறு விதத்தில் போராடுவோம் எனவும் அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
மேடம், இப்ப நீங்க ஆட்சி அமைக்க உரிமை கோரி 48 மணி நேரம் ஆகுது. இதுவரை ஆளுநர் அழைப்பு விடுக்கவில்லை. அடுத்த கட்டமாக அஇஅதிமுக என்ன செய்ய போகிறது?
அதாவது இன்று வரை பொறுத்திருந்தோம். நாளை வேறு விதத்தில் நாங்கள் போராட உள்ளோம். இந்த நேரம் இழுப்பதற்காக எடுத்துக்கொண்டதை பார்த்தால் எங்கள் கட்சியில் பிளவுகள் ஏற்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் இது நடக்கிறதோ என்று இன்று புரிகிறது.
சரிங்க மேடம், அதிமுக எம்எல்ஏ கூட மனநிலை எப்படி இருக்கு? எல்லாரையும் சந்திச்சுட்டு வந்திருக்கீங்க.
எல்லாரையும் சந்திச்சேன், ரொம்ப நல்லா இருக்காங்க. எங்களுடைய ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக குடும்ப உறுப்பினர்களை சந்தித்த ஒரு மன திருப்தி தான் எனக்கு இருந்தது.
சரிங்க மேடம்.
நன்றாக இருக்கிறது.
எதுவும் சட்ட ரீதியாக எதுவும் நடவடிக்கை மேற்கொள்ள எதுவும் ரெடி ஆயிட்டு இருக்கீங்களா?
பொறுத்திருந்து பாருங்களேன்.
சரிங்க, ரொம்ப நன்றி.